யாரோடுமே ஒரு மோதல் போக்கு இல்லாத பொழுது ஏன் வருண் ஐபிஎஸ் நோக்கி மட்டும் ஏன் மோதல் போக்கு வரணும்? அப்ப அது நாங்க வடிவமைக்கிறோமா, அவர் காரணமா இருக்காருன்றது தான். ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு அல்லது ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ட்விட்டர்ல என்ன வேலை? அவர் வேலை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதான் தவிர ட்விட்டர்ல இது வந்து பார்க்கிங் டே, நாய்கள் குரைக்கும் தினம் அப்படின்னு ஒரு செய்தியை போடுறாரு. போட்டுட்டு மறுநாள் இன்பாக்ஸ் is open, அதாவது நீங்க யார் வேணா பதிவு போடலாம்னு போட்டுட்டு நாம் தமிழரை பற்றி கமெண்ட் அடிக்கிறாரு. இதை ஒரு ஒழுங்கான ஐபிஎஸ் அதிகாரி செய்யற வேலையா இது? எந்த சமூக வலைதளத்துல எந்த ஐபிஎஸ் அதிகாரினா இப்படி செய்தியை வெளியிட்டு இருக்காங்களா? பார்க்கிங் டே, பார்க்கிங் டாக்ஸ் டேன்னு போட்டிருக்காங்களா கேளுங்க, பாருங்க நீங்க. அப்ப இவர் என்ன வேலை செய்யறாரு? எங்க பணத்தை வாங்கிக்கிட்டு வரி பணத்தை இருந்துகிட்டு இவர் திமுக வேலை செய்யறாரு. நான் இப்ப சொல்றேன், தம்பி துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யும் போது அவரோட செல்போனை கைப்பற்ற வேண்டிய தேவை என்ன ஏற்படுது? 2 முறை அப்படி கைப்பற்றிருக்காங்க. ஒண்ணு கன்னியாகுமரியில் நடந்த அந்த கூட்டம் நடந்தது, விக்கிரவாண்டியில இரண்டாவது நடந்தது. 2 முறையும் அவர் பேசிய பேச்சுக்காக கைது செய்யும் போது அவருடைய உடைமைகளை கைப்பற்ற வேண்டிய தேவை என்ன இருக்குது? இந்த கைப்பற்றினாங்களே, இந்த செல்போன் இன்னை தேதி வரைக்கும் திருப்பி தரப்படல, குற்றச்சாட்டு இருக்கு. இதை மீட்டு கொடுக்கறதுக்கு வருண் ஐபிஎஸ் என்ன பண்ணார்? சூர்யா பாண்ட் டு வின் அப்படின்ற ஒரு திமுக ஆளுகிட்ட இருந்து இதே அறிவிப்பு நாங்க அனுப்புதான் சொல்ற அறிவிப்பு வெளியாகுது. எப்படி வெளியாகுது? யார் கொடுத்தா? உங்க மனைவி சொன்ன வலிக்குது இல்ல, உங்க மகளை சொன்ன வலிக்குது இல்ல, உங்க குடும்பத்தை சொன்ன வலிக்குது. அப்படி அண்ணன் seeman அவர்களை பத்தி பேசப்படுதா இல்லையா? அவரோட தாயாரை பற்றி பேசப்படுதா இல்லையா? அவங்க மனைவியை பற்றி பேசப்படுதா இல்லையா? அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் காலையில புகார் கொடுத்தா நைட்டு கைது பண்ணி கட்டி வச்சு அடிக்கிறாங்க. ஆனா எங்க வீட்டு பொம்பளைங்களை, எங்க அம்மாங்களை, எங்க குழந்தைங்களை, எங்க கூட பிறந்தவங்களை அசிங்க அசிங்கமா ஆபாசமா யார் யாரோட தொடர்பு பேசும்போது இன்னைக்கு இதை ரசிக்கிறீங்களே. அப்ப இதுல இருந்து தெளிவு என்னன்னா, வருண் ஐபிஎஸ் அவர்கள் திமுகவிற்காக வேலை செய்கிறார். இது எங்களோட குற்றச்சாட்டு.
இது வந்து எங்களுடைய வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள் தொடர்ந்து பேசுவார்.
மோதல் போக்குக்கு வருண் ஐபிஎஸ் அவர்கள் தான் காரணம். இப்போ 14 வருஷமா எங்க கட்சி இயங்கிட்டு இருக்குது. இந்த 14 வருஷத்துல எந்த ஒரு காவல்துறை அதிகாரியோடு இந்த மாதிரி ஒரு மோதல் ஏற்பட்டுதான் கேள்வி. யாரோடுமே ஒரு மோதல் போக்கு இல்லாத பொழுது ஏன் வருண் ஐபிஎஸ் நோக்கி மட்டும் ஏன் மோதல் போக்கு வரணும்? அப்ப அது நாங்க வடிவமைக்கிறோமா, அவர் காரணமா இருக்காருன்றது தான் கேள்வி. அவர் தான் இதை ஆரம்பிக்கிறார். நான் கேட்கிறேன், ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு அல்லது ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ட்விட்டர்ல என்ன வேலை? அவர் அலுவலகத்துல வேலை பார்க்கிறாரா இல்ல ட்விட்டர்ல பதிவு போடுறது வேலை பார்க்கிறாரா? நாங்க எங்க வரி பணத்தை வச்சு அவருக்கு சம்பளம் கொடுக்குறோம். அவர் வேலை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதான் தவிர ட்விட்டர்ல இது வந்து பார்க்கிங் டே, நாய்கள் குரைக்கும் தினம் அப்படின்னு ஒரு செய்தியை போடுறாரு. போட்டுட்டு மறுநாள் இன்பாக்ஸ் is open, அதாவது நீங்க யார் வேணா பதிவு போடலாம்னு போட்டுட்டு நாம் தமிழரை பற்றி கமெண்ட் அடிக்கிறாரு. இதை ஒரு ஒழுங்கான ஐபிஎஸ் அதிகாரி செய்யற வேலையா இது?
நாம் தமிழர் கட்சி குறித்து அவர்
நாம் தமிழர் நோக்கி அவரு தமிழக அரசோட திட்டத்தை செயல்படுத்துறாரு, திமுகவினுடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்குறாரு. அதுக்கு வருண் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு கருவியா இருக்காரு. இதை சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கான்னு கேட்டா உரிமை இருக்கு. நாங்க ஒரு அரசியல் இயக்கம், அரசியல் கட்சி, மக்களோட நன்மைக்காக வெயிலையும் மழையிலையும் எல்லா போராட்டத்திலும் நாங்க நிக்கிறோம். வருண் ஐபிஎஸ் நிக்கல. இன்னைக்கு இங்க வேலை செய்வாரு, நாளைக்கு காஷ்மீர்ல போட்டா அங்க போய் வேலை செய்வாரு. அவர் வந்து நிக்க போறோம், நாங்க நிக்க போறோம். கூடங்குளத்துக்கு அவரு மக்கள் பிரச்சனைக்காக வந்தாரா, இல்ல போராடுற எங்களை அடக்கிறதுக்காக வந்தாரா? நாங்க மக்களுக்காக நிக்கிறோம். இப்ப எங்களுக்கு ஒரு கருத்து வருது, ஒரு செய்தி வருது, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி இல்ல சில குறிப்பிட்ட சமூகங்களை நோக்கி அவர் சரியா தவறா நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வரும்போது நான் கேட்டுட்டு கம்முன்னு இருக்கணுமா? ஒரு மக்கள் பிரதிநிதி அண்ணன் seeman அவர்கள் ஏன் அப்படி நடக்கிறீங்கன்னு கேட்கிற உரிமை இருக்கா இல்லையா? அப்படி கேட்கறது நான் சொல்றேன், ஆர்டிகல் 19 படி நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் 19வது உறுப்பின் படி எனக்கு ரைட் டு ஸ்பீச் இருக்கு. அதை பேசக்கூடிய உரிமை எங்க கட்சிக்கு இருக்கு, அண்ணன் சீமானுக்கு இருக்கு. அப்படி ரைட் டு ஸ்பீச் இருக்குது. இது இல்லாம பிரிவிலேஜ் ஸ்பீச்சும் ஒண்ணு இருக்குது. எங்களுக்கு ஒரு அரசியல் கட்சியா மக்கள் கிட்ட யாராவது தவறா நடந்தா இது போன்ற செய்தியை எடுத்து போய் சேர்க்கக்கூடியதுக்கே உரிமை இருக்கு. அந்த விதத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பேசுறதுக்கு எங்களுக்கு ரைட் டு ஸ்பீச் இருக்கு, பிரிவிலேஜ் ஸ்பீச் இருக்கு. இன்னொன்னு ஃபேர் கிரிட்டிசிசம். ஒருத்தரை பத்தி வருதுன்னா, ஒரு தகவல் வருதுன்னா அதை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ண எங்களுக்கு உரிமை இருக்கு. அந்த கிரிட்டிசைஸ் தான் நாங்க பண்ணிருக்கோம். இல்ல நிரூபிக்கிட்டோம் அவருன்ற. நாங்க வேற ஐபிஎஸ் அதிகாரி மேல சொல்ல, சென்னையில இருக்கோமே, தினம் இங்க எத்தனை நிகழ்ச்சிகள் நடத்துறோம், எந்த ஐபிஎஸ் அதிகாரி மேல நாங்க சொல்லலையே. ஏன் அப்படி சொல்ல முடியாது போச்சு? இல்ல எந்த ஐபிஎஸ் அதிகாரினா நீங்க எல்லாம் பாக்குறீங்கல்ல, எந்த சமூக வலைதளத்துல எந்த ஐபிஎஸ் அதிகாரினா இப்படி செய்தியை வெளியிட்டு இருக்காங்களா? பார்க்கிங் டே, பார்க்கிங் டாக்ஸ் டேன்னு போட்டிருக்காங்களா கேளுங்க, பாருங்க நீங்க. அப்ப இவர் என்ன வேலை செய்யறாரு? எங்க பணத்தை வாங்கிக்கிட்டு வரி பணத்தை இவர் இருந்துகிட்டு இவர் திமுக வேலை செய்யறாரு. நான் இப்ப சொல்றேன், திமுக செயல் திட்டத்தை நிறுத்தி இன்னும் திமுகவோட ஃபர்ஸ்ட் லைன் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களா, முதல் நிலை உறவினர்கள், அந்த உறவினர்கள் ஒரு செயல் திட்டத்தை கொடுக்குறாங்க. அவர்களும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, நான் சொல்றேன் இப்போ குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க. அதனால அவர் இவரை நிறைவுபடுத்துறதுக்காக அவர் சொல்லி கொடுக்குற செயல் திட்டத்தை இவர் செய்யறாருன்னு நான் சொல்றேன். இது எனக்கு அப்படிதான் புரியுது, நான் ஃபேரா பண்றேன். ஏன்னா நான் வருண் ஐபிஎஸ் பார்த்தது இல்லை, அவருக்கு எனக்கு பர்சனலா பிரச்சனை ஏற்படுது. அப்படி இருக்கும் நான் ஏன் அவரை சொன்னோம்? அப்ப இது ஃபேர் கிரிட்டிசிசம். இந்த ஃபேர் கிரிட்டிசிசம் டெஃபமேஷன் வருமானா வராது. உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு சினிமா படம் வருது, அது ஒரு குறிப்பிட்ட சாதியை தாக்குதுன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்றோம், ரிவ்யூ வருது இல்ல, அது வந்து டெஃபமேஷன் ஆயிடுமா? ஃபேர் கிரிட்டிசிசம் அது பேர். அப்படி ஃபேர் கிரிட்டிசிசமா தான் அண்ணன் சொன்னாரு, இப்பவும் சொல்றாரு. இப்பவும் அந்த சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகம் நீங்க பெறவில்லை, அதற்கு வலு சேர்க்கிற விதமா தான் அவர் நடந்துக்கிறாரு தவிர ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வருண் ஐபிஎஸ் நடக்கவே இல்லை. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது இந்த பதில் அறிவிப்பு தயாரிக்கப்படும் போது அண்ணனோட ஒப்புதல் பெறாமையே வெளியிடப்பட்டு இது இருக்கு, இப்படி இப்படி இருக்கு, இந்த மாதிரி பதில் அனுப்பலாமான்னு கேட்கப்படல. மதுரை அண்ணன் ஒரு வேலையா ஒரு கூட்டத்துல இருக்கிறாங்க. ஐயா எங்க ஐயா தடா சந்திரசேகர் நினைவு நாள் நிகழ்ச்சியில இருக்கிறாங்க. நிகழ்ச்சியில் இருக்கும்போது நான் ஒப்புதல் கேட்கிறேன், நான் பார்த்து சொல்றேங்க, கொஞ்சம் நேரம் கொடுங்கன்றாரு. அதற்குள்ள வந்து அனுப்பிடுறாரு. அது கட்சி கட்டுப்பாட்டை மீறியது, ஒரு அவசரமான செயல், அப்படி ஒருத்தர் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதனால அவர் மேல நடவடிக்கை எடுத்து கட்சி நீக்கி இருக்குது. அதனால அதுல உள்ள சங்கதிகளுக்கு நாங்கள் பொறுப்பாக மாட்டோம்னு சொல்றோம். இது தகவல். நான் என்னோட கேள்வி, இந்த வருண் IPS அவரை தவிர வேறு எந்த அதிகாரி இப்படி நடந்திருக்காரு நீங்க சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். அப்ப இது யாரு? நாம் தமிழர் நோக்கி இதை நகர்த்துவது வருண் IPS தவிர நாங்கள் இல்லை, நாம் தமிழர் கட்சி இல்லைன்றது நான் தெளிவுபடுறேன்.
சார், இந்த பிரச்சனையில வந்து முதல் முதல் இந்த பிரச்சனையை வந்து seeman அவர்கள் தான் ஒரு மேடையில வந்து நாம் தமிழர் கட்சியினர் யார்கிட்ட பேசுறாங்க, அதெல்லாம் ஆடியோவா வெளியிடுறது வந்து ஒரு IPS அதிகாரி பண்ணிருக்காரு அப்படின்னு ஒரு மேடையிலே சொன்னாரு. ஸோ இந்த இந்த விஷயம் தான் இது பூதாகரமா இருக்கு.
இல்ல, அதுவும் ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம். இப்போ தம்பி துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யும் போது அவரோட செல்போனை கைப்பற்ற வேண்டிய தேவை என்ன ஏற்படுது? 2 முறை அப்படி கைப்பற்றிருக்காங்க. ஒண்ணு கன்னியாகுமரியில் நடந்த அந்த கூட்டம் நடந்தது, விக்கிரவாண்டியில இரண்டாவது நடந்தது. 2 முறையும் அவர் பேசிய பேச்சுக்காக கைது செய்யும் போது அவருடைய உடைமைகளை கைப்பற்ற வேண்டிய தேவை என்ன இருக்குது? உடைமைகளை நீங்க எது கைப்பற்றினா பாதுகாப்புல வைக்கிறதுக்கு கைப்பற்றலாம். அதை வாங்கி வச்சிருந்தா அவரு சிறையை விட்டு வெளியே போகும்போது கொடுக்கறதுக்காக கைப்பற்றலாம். அது அல்லாமல் நீங்கள் கைப்பற்ற வேண்டிய தேவை எங்க இருக்குது? அதோட பாஸ்வேர்டை எடுக்கிறது நீங்க வந்து என்னோட பர்சனல் விஷயத்தை தலையிடுறது ஆகாதா? ஒரு காவல் அதிகாரிக்கு இந்த உரிமை யார் கொடுத்தா? இன்னொன்னு கேளுங்க, இந்த கைப்பற்றினாங்களே இந்த செல்போன் இன்னை தேதி வரைக்கும் திருப்பி தரப்படல, குற்றச்சாட்டு இருக்கு. இதை மீட்டு கொடுக்கறதுக்கு வருண் IPS என்ன பண்ணாரு? நடவடிக்கை அவர் எதுனா எடுத்தாரா? மீட்டு கொடுக்க சொன்னாரு. எங்க பொருளை அவர் வச்சுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அது மட்டும் இல்லாம அதுல உள்ள சங்கதிகள் வெளியாகுது. நான் சொல்றேன், அது திருச்சி சூர்யா கிட்ட போய் வெளியாகுது. அதை வந்து அந்த காவல் பொறுப்புல இருந்த அதிகாரி தானே அதை கொடுத்திருக்க முடியும். நான் சொல்றேன், நீங்க விசாரணை பண்ணி இல்லைங்க அது திருடு போயிடுச்சு, இன்னார் தாங்க இதை கொடுத்தாங்க, நீங்க நிரூபிங்க. அதுக்கு தானே வருண் IPS இருக்காரு, அதுதானே அவரோட வேலை. அப்படி இல்லாம அவர் வந்து இன்னொருத்தருக்கு கொடுத்து கடத்தி அதை வந்து ஒரு அரசியல் செயல் திட்டமா கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்துரையை உருவாக்குறதுக்காக பல அதில் உள்ள அந்த தனிப்பட்ட ஆடியோக்களை வெளியிடுறாங்க. அப்ப எப்படி சரியாகும்? நான் இது
சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய செல்போன்ல இருந்து தான் seeman அவர்களுடைய ஆடியோலாம் வெளியாகுது.
இல்ல, அதுல இருந்தும் வந்திருக்கிறது. இன்னும் பொது வெளியிலயும் சிலது இருந்திருக்குது, பேர் சிலது இருக்கு. என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க அதுல இருந்து வரலன்னு இப்ப நீங்க சொல்ல போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அந்த போனை ஏன் நீங்க கொடுக்காம வச்சிருக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அது வந்து திருட்டுக்காக கைப்பற்ற பொருட்ட பொருள். இவரோட நடவடிக்கையே இப்படிதான் இருக்கு. ஒண்ணு வேண்டாம். இப்ப பதில் அறிவிப்பு வந்து இல்ல, ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அம்சான்னு ஒரு பதில் அறிவிப்பு சொல்லுங்க. இந்த பதில் அறிவிப்பு எங்க வழக்கறிஞர் இருந்து எதிர் வழக்கறிஞருக்கு போகுது. அந்த பதில் அறிவிப்பை அந்த வழக்கறிஞர்கிட்ட இல்ல அந்த நபர் வருண் IPS கிட்ட இருக்கணும். அதை அவங்க ரெண்டு தானே வெளியிடணும். சூர்யா பான் டு வின் அப்படின்ற ஒரு திமுக ஆளுகிட்ட இருந்து இதே அறிவிப்பு நாங்க அனுப்புதான் சொல்ற அறிவிப்பு வெளியாகுது. எப்படி வெளியாகுது? யார் கொடுத்தா? ஒண்ணு வருண் IPS கொடுத்துருக்கணும், இல்ல அந்த வழக்கறிஞர் கொடுத்துருக்கணும். நான் நம்புறேன், ஒரு வழக்கறிஞர் அப்படி ஒரு IPS அதிகாரி போன்ற ஒரு கட்சிக்காரரா இருக்கும், கிளைண்டா இருக்கும்போது அந்த வேலையை செய்ய மாட்டார். அப்ப வருண் IPS இதை கொடுத்து போட்டிருக்காரு. நான் சந்தேகப்படுறேன். ஃபேர் கிரிட்டிசிசம் நான் சொல்றேன், அவர் தான் கொடுத்தாரு, நான் நம்புறேன். நான் சொல்றேன் அவர் தான். இல்ல எப்படி போச்சு அவர் சொல்லட்டும். இல்லைங்க அது திருடு போயிடுச்சுங்க, அங்க அமிச்சாங்க. இது சொல்லல. இதுதான் இவரோட வேலை, இவரோட மோடஸ் ஆபரேண்டி. இவர் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வந்தவர் அல்ல, இவர் ஒரு விளம்பர விரும்பி. நான் சொல்றேன், நீங்க ஒரே ஒரு மருந்து வாங்கி கொடுத்தாருன்னு வச்சுங்களேன், அதை ட்விட்டர்ல போடுவார், அதை வாட்ஸ்அப்ல பரப்புவார். இவர் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பர்சனாலிட்டி. அவருக்கு அவர் சுத்தி ஏங்கணும், அவர் அதை தன்னை பத்தி பெருமையா பேசுறது விரும்ப. நான் இன்னும் சொல்றேன், எங்க வரி பணத்துல ஐபிஎஸ் அதிகாரியா பொறுப்பு இருந்துகிட்டு அவர் வேலையை செய்யறார். அவர் சட்டத்தை வேலையை அவர் சட்டப்படி அவர் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு அதன் மூலமா இவர் ஏதோ பெரிய உலகத்துலாம் லோக ரட்சகர் மாதிரியும், ஒரு குற்றம் செஞ்சவன தண்டிக்க வேண்டியது ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோட வேலை. இவர் என்னமோ ஒரு லோக ரட்சகர் மாதிரியும் உலகத்தையே இவர் தான் காப்பாற்ற வந்த மாதிரியும் இவர் போற இடங்கள்லாம் கருணையில உதவி பண்ற மாதிரியும் இவர் ஒரு மீசை வச்ச மதர் தெரேசா மாதிரியும் ஒரு சீனை கிரியேட் பண்ணுவார். ஏன்னா அவரோட தேவை அது, அப்படி ஒரு விரும்பி அவர் அந்த நோக்கத்துலதான் அவரோட செயல்பாடுகள் ட்விட்டர்ல இருக்குது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோட அபிஷியல் ஹேண்டில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்க வேண்டிய தேவையில்லை. இது தனிப்பட்ட பிரச்சனை, தனிப்பட்ட முறையில வரணும். ஆனா அபிஷியல் ஹேண்டில் கூட அவர் போடுறாரு. இப்ப அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவருக்கு ஒரு மறைமுக செயல் திட்டம் இருக்கிறது, அதை நோக்கி தான் நகருது. இல்லைன்னா இந்த ரெண்டாவது வந்த மறுபரிப்பு கூட வெளியே வர வேண்டிய தேவையில்லை. சர்வீஸ் ரூல்ஸ் படியே அவங்க காவல்துறை நடத்தை விதிகள் இருக்குல்ல, அந்த நடத்தை விதிகளின் படியே ஒரு அலுவலர் தனிப்பட்ட அலுவல் பூர்வமா செய்யற வேலையில ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா மேலதிகாரி கிட்ட அனுமதி வாங்கி தான் ஒரு நடவடிக்கையை தொடங்க முடியும். இதுல தொடங்கவே இல்லையா? ஏன்னா during discharge of his duty, அவர் தன்னுடைய பணியை கடமையை செய்யும் போது ஏற்படுகிற ஒரு சிக்கல். நான் வந்து வருண் ஐபிஎஸ் தனி நபர், வருண்ன்ற தனி நபர், இந்த சமூகத்தை சேர்ந்தவர், இதை பண்ணிட்டாரு, அதனால அது வந்து தவறானது, இந்த சமூகத்தை நோக்கி பண்ணான்னா பர்சனல் அட்டாக். அவரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா ஒரு வேலை செய்யறாரு, அது ஒரு வன்முறையோட ஒரு மனதுக்குள்ள வன்மத்தை வச்சு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி செய்யறாரு அப்படின்றது குற்றச்சாட்டு. அது ஃபேர் கிரிட்டிசிசம் அப்படிதான் இருக்குது. நீங்க நம்ம சொல்றோம்ல, இப்ப நீங்க எல்லாம் பத்திரிகையாளர்லாம் செய்தி வெளியிடுவீங்க, திருச்சியில பயங்கரமான கஞ்சா போதைப் பொருள்லாம் இருக்குது, காவல்துறை செயல்படவே இல்லை, அருண் ஐபிஎஸ் என்ன செய்கிறார், தூங்குகிறாரா நீங்க கேக்குறீங்கன்னு வச்சுங்களேன். இல்ல நான் ஒழுங்காக தான் நடவடிக்கை எடுத்தேன், என்னை பத்தி பேசிட்டாங்க, இது டிஃபமேஷன், என்னோட ஃபேம், எதனாலதான் என்னை சுத்தி இருக்கிறவங்களாம் என்ன நம்ப மாட்டேன்றாங்க, என்னை வந்து வேலை செய்யாத ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா பாக்குறாங்கன்னு சொன்னா அது வந்து டெஃபமேஷன்ல வருமா அப்படின்னா யார் தான் கிரிட்டிசைஸ் பண்றது? அப்ப இதெல்லாம் ஃபேர் கிரிட்டிசிசம். இது வரும், இதை அருண் ஐபிஎஸ்க்கும் தெரியும், இதை வந்து வழக்கு போட்டா நிக்காதுன்னு அவருக்கும் தெரியும். ஆனா ஏன் போடுறாருன்னா இப்படி ஒரு பேசு பொருள் ஆக்கலாம். இப்ப நான் பேசுறேன், நீங்க பேசுறேன், பொது வெளியில இப்படி பேசும்போது நாம் தமிழர் தாக்குதலுக்கு உள்ளாகணும் அப்படின்றது அவரோட உள்நோக்கம். அதை நோக்கி தான் அவர் நகர்றார். அதனாலதான் இந்த இது வெளியிடுறாரு.
அதாவது சமூக வலைதளங்கள்
அவரோட மனைவிய அவரோட குழந்தைய தவறா பேசியிருந்தா தவறுதாங்க. நான் பேசினாலும் யார் பேசியிருந்தாலும் எவர் பேசியிருந்தாலும் தவறுதான், நான் ஒத்துக்கிறேன், நான் மறுக்கவில்லை. இதே மாதிரி 100 புகார் திருச்சியில இருக்கு. அண்ணன் seeman, நீங்க உங்க மனைவியை நேசிக்கிறீங்க, சட்டத்தை நம்புறீங்க, உங்க குழந்தைகளை நேசிக்கிறீங்க, நீதிமன்றத்தை நம்புறீங்க, நான் நடவடிக்கை எடுத்து அவங்களை விடவே மாட்டேன், அப்படியே விசாரணை பண்ணிக்கினே போவேன். நீங்க நீதிமன்றத்தை நம்புறவங்க, சட்டத்தை நம்புறவங்க, ஏன் கைது பண்ணுவங்களை கண்ணை கட்டி வச்சு நைட்டு பூரா அடிச்சீங்க? இதுதான் நீங்க சட்டத்தை நம்புற விதமா நான் கேட்கறேன். இப்படிதான் நீங்க சட்டத்தை நம்புவீங்களா? ஒரு இழிச்சவன் அவனாவது போட்டான், அவன் வாய் வார்த்தையா போட்டான், ஆனா அவன் கண்ணை கட்டி வச்சு யார் எந்த காவல தாக்குறாரு எங்க தாக்குறாருன்னு தடுக்க கூட வழி இல்லாத கண்ணை கட்டி வச்சு நைட்டு பூரா அடிச்சிருக்கீங்க. இதுதான் நீங்க சட்டப்படியா செய்யற வேலையா? இதுதான் சட்டத்தை நம்புற வேலையா? சரிங்க, உங்களுக்கு வலிக்குது இல்ல, உங்க மனைவி சொன்ன வலிக்குது இல்ல, உங்க மகளை சொன்ன வலிக்குது இல்ல, உங்க குடும்பத்தை சொன்ன வலிக்குது. அப்படி அண்ணன் seeman அவர்களை பத்தி பேசப்படுதா இல்லையா?
அவரோட தாயாரை பற்றி பேசப்படுதா இல்லையா? அவங்க மனைவியை பற்றி பேசப்படுதா இல்லையா? எது மாதிரி அது 4-5 வயசு குழந்தைய பத்தி பேசப்படுதா இல்லையா? அதை பத்தி புகார்கள் இருக்குதா இல்லையா? அவர் இவர் தானே உலக ரட்சகரு, எல்லாருக்கும் ஒரு மருந்து சப்ளை பண்றவரு, வாட்ஸ்அப்ல போடுறவரு, ட்விட்டர்ல போடுறவரு. இந்த புகாரை ஒரு அரசு அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்ன நடவடிக்கை எடுத்தார்? எடுத்தாரா இல்லையா? ஏன் எடுக்கல? அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் காலையில புகார் கொடுத்தா நைட்டு கைது பண்ணி கட்டி வச்சு அடிக்கிறாங்க. ஆனா எங்க வீட்டு பொம்பளைங்களை, எங்க அம்மாங்களை, எங்க குழந்தைங்களை, எங்க கூட பிறந்தவங்களை அசிங்க அசிங்கமா ஆபாசமா யார் யாரோட தொடர்பு பேசும்போது இன்னைக்கு இதை ரசிக்கிறீங்களே, அப்ப நீங்க சரியான அதிகாரியா? நீங்க இல்ல ஒரு சார்புடைய அதிகாரி நாங்க சொல்றோம். இதான் ஃபேர் கிரிட்டிசிசம். இது எப்படி டிஃபர்மேஷன் வந்து ஃபேர் கிரிட்டிசிசம்? நீங்க சரியான அதிகாரி தான் நடவடிக்கை எடுத்திருக்கணும், ஏன் எடுக்கல நீங்க? அப்ப இதுல இருந்து தெளிவு என்னன்னா, வருண் ஐபிஎஸ் அவர்கள் திமுகவிற்காக வேலை செய்கிறார். இது எங்களோட குற்றச்சாட்டு.
இரு தரப்புக்குரிய பிரச்சனையை முடிவு பண்றதுக்கு என்ன ரீசன் வச்சிருக்கீங்க?
வருண் இல்ல, வருண் ஐபிஎஸ் வந்து அடக்கமா அமைதியா இருப்பது நல்லது.
இது நம்ம சட்ட ரீதியாக எதுனாலும் சந்திப்போம்.
அவரை வந்து அரசியல்வாதி போல செயல்படாமல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எப்படி தன் சட்டம் ஒழுங்கு வேலையை எப்படி செய்வாரோ, தனக்கு இட்ட பணி எப்படி செய்வாரோ அதை மட்டும் செய்யணுமே தவிர அவர் தினம் போய் யூனிஃபார்ம் போட்டதெல்லாம் போட்டோ எடுத்து பெரிய சூர்யா ரேஞ்சுக்கு பில்டப் பண்றதெல்லாம் தேவையில்லை. அந்த வேலையெல்லாம் செய்யாம அவர் வேலையை அவர் செய்தா மக்கள் வேலையை தான் நாங்க செய்யறோம். நாங்க வந்து எங்க வேலையை மக்கள் நலனுக்காக நிக்கிறது தான். அந்த வேலையை நாங்க செய்வோம். அதுக்கு இடைஞ்சல் இல்லாம அவர் வேலையை அவர் செய்தால் எங்க மேல வழக்கு போடட்டும், நாங்க எங்கெல்லாம் அனுமதி இல்லாம எங்களை வந்து கைது பண்ணட்டும், எங்க மேல நடவடிக்கை எடுக்கட்டும், அதை நாங்க எதிர்கொண்டுக்கிறோம். ஆனா இது போன்ற தனிப்பட்ட தாக்குதல்களை நாங்க விட மாட்டோம். அதனால எப்படி சூர்யா அவர்கள் இவர் வருண் அவர்கள் தொடங்கி வைத்தாரோ அதே போல முடிக்க வேண்டிய வேலை அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் அடக்கமா ஒரு மாசம் இருந்தாருன்னா இது ஆட்டோமேட்டிக்கா முடியும், வேற ஒண்ணும் இல்லை.